ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மகாத்மா காந்தியோடைய வரலாற்றை பற்றி நம்ம பேச போகிறோம். என்னுடைய தம்பி தான் அதில் மாறுவேடம் போட போகிறான். எல்லாரும் கேளுங்கள் வரலாற்றை.
மகாத்மா காந்தி 1869 அக்டோபர் 2ஆம் தேதி குஜராத்தின் போர்பந்தர் நகரில் பிறந்தார். மகாத்மா காந்தியின் தந்தையார் பெயர் கரம்சந்த் காந்தி மற்றும் அவரது தாயின் பெயர் புட்லிபாய். காந்திஜி தனது 15 வயதில் திருமணம் செய்து கொண்டார். அவரது மனைவியின் பெயர் கஸ்தூரிபாய். காந்திஜி லண்டன் பல்கலைக்கழகத்தில் சட்டம் பயின்று தென்னாப்பிரிக்காவில் வழக்கறிஞராக பணியாற்றினார். அவர் தனது முழு வாழ்க்கையும் நாட்டுக்காகவே அர்ப்பணித்தார். பாலகங்காதர திலகரின் மறைவிற்கு பின்னர் இந்திய சுதந்திர வீரர்களை வழிநடத்தும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். சத்தியமும் அகிம்சையும் அவரது வாழ்க்கை கொள்கைகள். காந்திஜி ஒத்துழையாமை இயக்கம், தண்டி மார்ச், உப்பு சத்தியாகிரகம் மற்றும் வெள்ளையனே வெளியேறு ஆகிய இயக்கங்களை வழிநடத்தினார். அவரது தலைமையின் கீழ் இந்தியா ஆகஸ்ட் 15, 1947ஆம் அன்று சுதந்திரம் பெற்றது. காந்திஜியை 1948ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி கோட்சே என்றார். வணக்கம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். மறக்காமல் பெல் ஐக்கான் தட்டி விட்ருங்க, கமெண்ட்டில் சொல்லி விட்ருங்க பாருங்க. பாய் பாய்.